பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று வாசிக்கிறோம். உலகில் இப்படிப்பட்ட நண்பர்கள் இன்று இல்லை என்றே சொல்லலாம். எல்லா காலத்திலும் அன்பு காட்டும் நண்பர்கள் இருக்கிறார்களா? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நண்பர்கள் நேரடியாக பார்க்காமலேயே நட்பு உருவாகிறது. ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் மூலம் நண்பர்களாகி விடுகிறோம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதிகமான நண்பர்கள் ஒருவனுக்கு இருந்தால் அவன் நாசமடைவான் என்று ராஜாவாகிய சாலமோன் கூறுகிறார். ஆனால் சகோதரனிலும் அதிகமாய் நேசிக்கிற ஒரு நண்பர் உண்டு. நம்மிடத்திலே பல நண்பர்கள் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல நம்மை நேசிக்கிற ஒரு நண்பர் இருக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஒரு நண்பனை காட்டிலும் அதிகமாய் நேசிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவருடைய பெயர் லாசரு. அந்த லாசரு மரித்து போன போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷரிடம், நம் நண்பன் லாசரு நித்திரையாய் இருக்கிறான், நான் அவனை எழுப்பப் போகிறேன் என்று கூறினார். சீஷர்கள் அவர் கூறினதன் பொருளை அறிந்து கொள்ளவில்லை. மேலும் பெத்தானியா என்னும் ஊர் யூதேயா பிராந்தியத்தில் இருந்தது. அந்த ஜனங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் கல்லெறிய ஆயத்தமாய் இருந்தனர். கல்லெறிய விரும்பினார்கள். அவருடைய சீஷன் தோமா, வாருங்கள், நாமும் அவரோடு மரிக்க ஆயத்தமாவோம் என்று கூறினான். இப்படி கூறிதான் அவர்கள் அந்த பெத்தானியா ஊருக்கு வந்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிருக்கும் அங்கே ஆபத்து இருந்தது. இருப்பினும் அவர் அங்கு செல்ல விரும்பினார், தன்னுடைய நண்பனாகிய லாசருவுக்காக. அவர் பெத்தானியா வந்தடைந்த போது லாசரு இறந்து 4 நாட்களாகிவிட்டது. அதற்கு அவர்கள் துக்கம் கொண்டாடி கொண்டிருந்தனர். அவர்களுடைய துக்கத்தை கண்டு ஆண்டவரும் கண்ணீர் விட்டார். லாசருவின் துக்கமடைந்துள்ள சகோதரர்களைக் கண்டு அவர் வருந்தினார். அவர்களை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். மேலும் அவர் மார்த்தாளை நோக்கி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்றார். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவனும் என்றென்றும் மரியாமலும் இருப்பான் என்று கூறினார். லாசருவின் கல்லறையின் அருகிலே சென்று, லாசருவே வெளியே வா என்று கூப்பிட்டார். மரித்து போன லாசரு உயிருடனே வெளியே வந்தான். அவன் கால்கள் சீலைகளால் கட்டப்பட்டிருந்தது. ஆண்டவர் இயேசு தன் நண்பனை உயிர்த்தெழுப்பினார். உங்களுக்கும் அப்படிப்பட்ட உன்னதமான உயிர்த்தெழுதலை தரும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவலுள்ளவராய் இருக்கிறார். இன்றே அவரில் விசுவாசம் வைத்து பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பாவத்திலிருந்து விடுதலையும் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு கிருபை அருளுவாராக. ஆமேன்.